இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாட்டு கிளாஸ் கற்றுக்க வந்திருக்கிறோம். புரியுதுங்களா?
ஆ, புரியுது.
இதில் நீங்கள் பயில்றதை பொறுத்து தான் நீங்கள் எந்த அளவுக்கு பாட்டு கிளாஸ் கற்றுருக்குறீங்க அப்படின்னு பொறுத்து தான் நானே உங்களுக்கு ஒரு வீடு வாங்கி தருவேன். புரியுதா?
ஆ.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் கலைமா.
ஆ, சத்தமா.
கலைமா.
ஆ, என்ன படிச்சிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து காலேஜ் படிச்சு ஃபஸ்ட் இயர் முடிச்சிட்ருக்கோங்க.
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் பிகாம் படிச்சிருக்கேம்மா.
பிகாம் படிச்சிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பாட்டு கிளாஸ் எல்லாம் போயிருக்கியாம்மா?
ஆஹா, போனதில்லைம்மா.
போனதில்லை. சரி, நல்ல விஷயம். ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாவது?
ஆ, இருக்குமா.
என்ன சத்தமா பேசுமா, வாயில வச்சு கோலவ?
ஆஹா, இல்லைம்மா.
ஆ, சத்தமா பேசுங்க.
ஆ.
பேசு, சொல்லுமா.
பியூட்டி பார்லர் முடிச்சிருக்கேம்மா.
சர்டிஃபிகேட் பியூட்டி பிகாம் முடிச்சு பியூட்டி பார்லர் முடிச்சிருக்கீங்களா?
ஆ. ஆ, ஆமாம்மா.
நல்ல விஷயம். அம்மா உங்க பேருங்கம்மா?
அன்சினாங்கம்மா.
என்னங்கம்மா படிச்சிருக்கிறீங்க?
காலேஜ் போயிட்டு இருக்கிறேங்கம்மா.
என்னம்மா காலேஜ் தாம்மா எல்லாம் போவாங்க. என்ன படிச்சிருக்கிறீங்க?
Fashion designing.
Fashion designing. பாட்டு கிளாஸ் இதுக்கு முன்னாடி முடிச்சிருக்கீங்களாம்மா? ஏதாச்சும் சர்டிஃபிகேட் எதுவும்?
இல்லைங்கம்மா, இப்போ தான் சர்டிஃபிகேட் எல்லாம் எதுவும்.
நல்ல விஷயம். சரி, ஆரம்பிக்கலாமா நம்ம?
ஆரம்பிக்கலாங்க.
ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டுக்கணும். யார் கும்பிடணும்? சரஸ்வதி தேவியை கும்பிடணும். ஏன்னா நாக்கில் அவங்க தான் நடனம் ஆடுறாங்க.
சரிம்மா.
புரியுதா? ஆரம்பிக்கலாமா? ஆ. நான் தூங்கியே நாளானது, படைத்தான் எனக்கிந்த காமதேவனே. நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
அம்மா, நீங்கள் பாடுறது தப்புங்கம்மா.
ஏய், நான் சொல்லி கொடுக்கறதான் நீ பாடு. என் பாட்டுல நீ திருத்தம் கண்டுபிடிக்க கூடாது. புரியுதா? முன்ன பின்ன கட்டி பாட்டு கத்துருந்துருக்கியா?
இல்லைங்கம்மா, பாடுறது தப்புங்கம்மா.
நான் என் வாயில எந்த வரி வருதோ அந்த வரி தான் நீ பாடணும். புரியுதா? என்னை வந்து நீ உனக்கு ஒரு குரு, பாட்டு குரு. புரியுதா? நீ என்னை வந்து திருத்தம் கண்டுபிடிக்க கூடாது எனக்குன்னு.
சரிங்கம்மா.
புரியுதா?
புரியுதுமா.
ஏதாவது பேசு.
சரிம்மா.
ஆ, மறுபடியும் பாடுறது பாடணும்.
சரிங்க.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
என்னமாச்சு இந்த நடுக்கு
பாட்டு பாடுங்க.
அப்படி வரக்கூடாது.
சரிம்மா.
புரியுதா?
சரிம்மா.
மறுபடியும் பாடு, நடுக்கம் வரக்கூடாது.
சரிம்மா.
புரியுதா? மறுபடியும் நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
என்ன குரலு உன் குரலு? எது எதுக்கெல்லாம் நடுக்க வரணுமோ அதுக்கு தான் நடுக்க வரணும். சிரிக்க கூடாது.
சரிம்மா.
புரியுதா? கம்பளி பூச்சாட்டம் புருத்தை வச்சுக்கிட்டு என்ன நடுக்கு புரியல எனக்கு.
பாட்டு தான் பாடுறேன்.
முறையா ஒரு பாட்டு கிளாஸ்ல கத்து தராங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு மதிப்பு கொடுக்கணும். கண்ணை மூடி பாடணும், புரியுதா?
சரிம்மா.
நீ திறந்து வச்சிட்டு இருக்க பார்த்தா அங்க அங்க
புரியுதுமா.
அம்மா, அவங்க கண்ண மூடிதாம்மா பாடுறாங்க. நீங்க தான் தப்பா சொல்லி தர்றீங்க.
உன்னை நான் பாட்டு கிளாஸ்ல சேர்த்ததே பெரும் தப்புன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லங்கம்மா.
நீ வந்ததுல இருந்து எனக்கு திருத்தம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறியே தவிர ஒரு பாட்டு ஏதாவது ஒரு நீ பாட நான் கத்துக்கிறேன், நீ பாடு, நீ பாடு.
ஐயோ அம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கம்மா. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
தெரியாம நீ எனக்கு வந்து நீ வந்து எனக்கு வந்து சிபாரிசை பண்ணக்கூடாது, புரியுதா?
அம்மா, அவங்க கண்ண மூடிதாம்மா பாடுறாங்க.
பாரு, நீ பண்ற தப்புக்கு அந்த பிள்ளைய நான் பேசி கூட்டு வந்தியா?
இல்லம்மா,
வேற
கரெக்டாக தானம்மா பாடுறேன்.
மறுபடியும் பாடுவேன், நீ ஒழுங்கா திருத்தமா பாடுற.
சரிம்மா.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் உன்னைய இப்படி இழுக்காதன்னு, புரியுதா? நடுக்கம் கொண்டு வராத.
சரிம்மா.
எது எதுல நடுக்கம் கொண்டு வரணுமோ அதை இதெல்லாம் நடக்கும். பாத்துக்கிட்டியா?
பாத்துக்கிட்டேன். ஆ,
இப்ப நீ பாடுற. நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
எப்பத்தான் இப்ப எந்திரிச்சிங்க?
நான் தூங்குனா உனக்கு அதுல ஏதாவது பிரச்சனை? நான் பாட்டு வந்து நான் தூங்கியே நாளானது, புரியுதா? நான் தூங்குறேன்னு உன்கிட்ட சொன்னனா?
நீங்க தான் வந்ததுலேருந்து நான் தூங்கியே நான் தூங்கியேன்றீங்க. என்னைக்கு தான் எந்திரிச்சிங்க?
அது ஏந்திரிக்கும் போது சொல்ல, சோ எனக்கு நான் அந்த பாட்டு கிளாஸ் நடத்துனது போது உங்களுக்கு ஊடு வேணுமா வேணாமா?
வேணுங்க அம்மா.
வேணுமா?
அப்ப என்னை வந்து நீ கேள்வி கேட்க கூடாது, புரியுதா?
சரி.
புரியுதுமா.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கி அது எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நீனு சத்தமா பாடு, நீனு தானே பாட்டு கத்து வச்சிருக்கிற, சத்தமா பாடு.
ஆமாங்கம்மா, ஆமாங்க.
நீ எனக்கு வந்து கரெக்ஷன் பண்றதுக்கு தான் நீ வந்திருப்ப. இந்த பொம்பளை எதுக்குமா அழைச்சிட்டு வந்து நீனு எங்க
பாட்டு கிளாஸ் பாட்டு பாடம் தான் அழைச்சிட்டு
பாட்டு பாட்டு பாடத்தானேங்கம்மா வந்தேன்.
பாடுறாவ? இப்ப நீ இந்த நடுக்கத்தோட நீ பாடுற. நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
கழுத்துல ஏதாவது பிரச்சனையா?
இல்லைங்கம்மா, இயற்கையை ரசிச்சேங்கம்மா.
கண்ணாடி பறந்துரும், புரியுதா?
மா இயற்கையை ரசிச்சு பாடுனேங்கம்மா.
இப்ப எனக்கு எத்தனை கரெக்ஷன் பண்ண, ஒரு பாட்டு சொல்லி கொடுக்குற குருவுக்கே எத்தனை கரெக்ஷன் பண்ண.
ஆமாங்கம்மா.
என் நாக்குல சரஸ்வதி நடனம் ஆடுது, புரியுதா?
நாக்குல சரஸ்வதி நடனம் ஆடுதா?
நடனம் ஆடுது, நீ அதை கரெக்ஷன் பண்ணாத, புரியுதா?
சரிங்கம்மா.
நீ அழைச்சிட்டு வந்த ஆள் சரியில்லை, உனக்கு ஊடும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, நீ ஒழுங்கா கத்துக்க, புரியுதா?
சரிம்மா.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
அது ஏன் ஏன் இல்லை, புரியுதா? அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது. என் ஃபேஸ பாருங்கம்மா, எக்ஸ்பிரஷன் புரியுதா?
புரியுதுமா?
அது ஏன் அப்படி வரணும்.
சரிம்மா.
எக்ஸ்பிரஷன். மறுபடியும் பாடு. நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நானும் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு என்ன இல்லைங்க, நானும் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா, ஏம்மா, ஏம்மா.
நானும்
ஏம்மா, ஏம்மா.
நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு பாட்டுக்கு ஒரு மதிப்பு இல்ல. நீ வந்ததுல இருந்து என்னை போட்டு அந்த நொட்டன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. உனக்கு நான் ஏய் குட்டியை கழட்டிக்கிட்டு விட்டுருவேன்.
அம்மா, அம்மா.
நானு வந்ததுல இருந்து நான் இங்க இவ்வளவு பாட்டு கஷ்டப்பட்டு 17 சர்டிபிகேட் வாங்கி அவங்கிட்ட அடி வாங்கி இவங்கிட்ட அடி வாங்கி நான் திருடி வச்சிருக்கேன். நீங்க வந்து எனக்கு நொட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. வாடி வாடிங்க, ஒரு பாட்டு பாடு
எனக்கு பாட தெரியாதுங்கம்மா. அதுக்கு தானங்கம்மா எனக்கு பாட தெரியாதுங்கம்மா.
பாடு. அப்ப நீ இங்க முழுந்து செத்து பேச. அப்ப நீ வந்து எனக்கு நொட்டன்னு சொல்லக்கூடாது, புரி? உன்னைய நான் பாட சொன்னா நீ பாடணும். எனக்கு வந்து இருக்கக்கூடாது, புரியுதா? மாட்டேங்குது, இரு வரேன். எல்லாம் அந்தந்த பெருசுல இங்க வா. ஐயோ சுத்தமா சொல்லி தரேன், புரியுதா?
புரியுதும்மா.
மறுபடியும் அந்த பாரு, நீ எனக்கு இந்த நொட்டெல்லாம் சொல்லக்கூடாது. அடுத்து மண்டையை பொழக்க வச்சிருவேன் நானு.
சரிங்கம்மா.
நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே நாளானது.
ஏய், என்ன ஏய், மாட்டை கொண்டாந்து வயல விட்டு விட்டு அங்க எவ்வளவு மேய்ஞ்சு இருக்கு, நான் தூங்கி நாளாச்சா?
என்னையா வந்தது வராதமா வாடி போடிங்கிற?
ஏய், பிச்சு போடும் பாத்துக்க. மாடு எவ்வளவு மேய்ஞ்சிருக்குது, எவ்வளவு மேய்ஞ்சு மேய்ஞ்சுக்கிட்டு கிடக்கு. நீ பாட்டுல கட்டில வந்து உட்காந்துக்கிட்டு நான் தூங்கிய நாளாச்சா?
ஒரு பொம்பளை பிள்ளை இப்படிதான்.
வெளுத்து கூட அட்டி பாத்துக்க.
வாடி போடின்னு சொல்லுவியா ஐயா?
ஆ ஆ எப்படி கேட்கணும்?
அது எப்படி கேட்கணும்? எப்படி கேட்கணும்?
எப்படி கேட்கணும்? நீ எப்படி இருக்கணும் இங்க வந்தா?
ஏய்யா உன் வீட்டு பட்டாவை அதுலயே பட்டாவை காட்டியா? நம்ம மாடை விட்டு மேய்ச்ச நான் காட்டுறேன்.
ஐயா என் ஓட்டு போட்டா உன்கிட்ட அது காட்டணும் நானு.
அப்புறம்
ஆ எது காட்ட என் வீட்டு போட்டாவ?
நான் அப்படிதான் மேய்ப்பேன்.
ஆ மேப்பியா? மாட்டை பிடிச்சி இழுத்து பிடிச்சி கட்டி போடு.
ஆமாய்யா, நான் அப்படிதான் மேய்ப்பேன்.
நீ யார் என்ன கூட்டிட்டு வா. மாட்டை கட்ட போறேன்.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்துருந்தா நான் சரிங்க தெரியாம மேய்ச்சிட்டாங்க நான் சொல்லியிருப்பேன்.
மாட்டை பிடிச்சி இப்ப கட்டி போடுவேன். நீ யா கூட்டிட்டு வா பாக்கலாம்.
இந்த கூட்டிட்டு வரேன் வாடி போடின்னு எப்படியா ஒரு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லுவேன்?
என் வீட்டு கட்டில உட்காந்து நீ பாடினதே தப்பு. அது இல்லாம என் கட்டு விட்டதே தப்பு.
கட்டிலுக்கு
நீ
யா வீட்டு சரி யா வீட்டு கட்டல, உங்க வீட்டு கட்டல இருந்தா சும்மா கிடக்குது.
ஐயா சும்மா கிடக்குனா எங்க இடமே ஏற உட்காந்துக்கியோ?
பொம்பளை பிள்ளை வாடி போடிலாம் சொல்லக்கூடாது.
இல்ல சும்மா கிடக்குறியா? எங்க ஏற உட்காந்துக்கியா நீ?
ஏய் வெறும் தரையில கிடக்குது, வெறும் தரையில போய் உட்கார்றதெல்லாம் போய் ஏன் உட்கார்ற எதுக்கு உட்கார்றேன்னு கேட்பீங்களா?
வெறுந்தரல் போய் நீ உட்காரு, அதுக்கே நான் கேட்க போறேன். என் வீட்டு கட்டில எதுக்கு உட்காந்த நீ?
கட்டு என்னைய பெரிய கட்டில் தள்ளுடி, என்னைய பெரிய கட்டிலு
கட்டில மாடே உன்னால ஓட்ட முடியாது. நீ முடியாது, ஓட முடியாதுமா. நீ யாரம்மா கூட்டி வந்துரு. என்ன?
என்னைய அடிக்கிற மாரி வந்து கேட்டுட்டு இருக்கிற?
ஆமா என் வீட்டு என்னது என் வீட்டு கட்டில வந்து படுத்துக்கிட்டு நான் தூங்கி நாளாச்சுன்னு பாட்டு பாடிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாவா?
நான் தூங்கியே
யாருமா?
ஏய் சனியனே, இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது?
நாளானது.
நான் தூங்கி நீ தூங்குனா தூங்கலைன்னா எனக்கு என்ன? இங்க பாரியா, இன்னைக்கு வந்து மீரா அம்மா வரல, அதனால எனக்கு கதை உருவாக்க தெரியல.
ம் ம் ஆ ஆ
அப்ப என்னை மன்னிச்சிருக்க வாயா போயான்னு சொல்லிட்டேன்.
சரி.
இன்னைக்கு மீரா அம்மா வரல, அதனால எங்கேயோ அவங்க வெளில போயிருக்கிறாங்க.
ம்
அதனால எங்களுக்கா தெரிஞ்ச ஒரு கதையை நாங்க யோசிச்சிருந்தோம், யோசிச்சு இன்னைக்கு எடுத்திருக்கிறோம்.
ம்
அதுல வந்து நான் உங்களை தெரியாம வாயா போயான்னு சொல்லிட்டு மன்னிச்சிருக்கப்பா.
சரி.
உறவுகளே அனைவருக்கும் இனியதொரு காலை வணக்கம். இன்னைக்கு மீராம்மா வரல, அதனால நாங்களா ஒரு கண்டென்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி உறவுகளே.
எங்களுக்கு